Sandilyanin RAJA THILAKAM அத்தியாயம் பத்து. புதியவன் பதிலும் பல்லவன் திகிலும். ஆதிவராகன் குகை என்று பிரசித்தி பெற்ற அந்த குடவரை கோயிலுக்குள் நுழைந்த ராஜசிம்ம பல்லவன் அங்கு யாரோ நின்றிருந்ததை கண்டதும் சட்டென்று திரும்பி பின்வாங்கி குகை வாயிலின் ஒரு புறத்தில் ஒதுங்கி நின்றான். இரவின் மூன்றாம் ஜாமத்தில் கூட விடாது தீவிழி விழித்து எரிந்து கொண்டிருந்த தூங்கா விளக்கு மலையை குகை போல் குடைந்து முதலாம் narasimha பல்லவனால் நிர்மாணிக்கப்பட்ட அந்த கோயிலின் உட்புறம் நன்றாக துலங்கும்படி செய்திருந்ததன் விளைவாக வாயிற்படிக்கு நேர் எதிரில் மலையின் உட்சுவரில் சிற்பி நிர்மாணித்த ஆதிவராகப் பெருமான் திருவுருவம் மட்டுமின்றி அக்கம்பக்கத்தில் செதுக்கப்பட்டு உயிருள்ளவை போல் காணப்பட்ட மற்ற பிம்பங்களும் தெள்ளெனத் தெரிந்தன. ஒரு கையால் அவனி தேவியை அணைத்து உயரத் தூக்கி வைத்துக் கொண்டும் இன்னொரு கையால் அவள் பாதத்தை பிடித்து கொண்டும் இரு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்திக் கொண்டும் காட்சியளித்த பரந்தாமனான ஆதிவராகனின் சீரிய பார்வையில் உக்கிரமும் சாந்தமும் கலந்து கிடந்தன. தரையில் ஊன்றிய நாராயணனின் இடது திருவடியும் ஆதிசேஷன் தலையை பீடமாக கொண்ட வலது கழல் இணையும் அசுரனிடம் பொருது மீண்ட புராண நிகழ்ச்சிக்கு சான்று கூறும் தோரணையில் காட்சியளித்ததன். ஆதிவராகன் சீரிய தோற்றத்திற்கு அணை போடும் ஆற்றல் உடையவனாக அசுரனுடன் பொருது மீண்ட சீற்றத்தை தணிக்கும் கருணை சொரூபமாக அருள் சுரக்கும் வெட்க கண்களுடன் பெருமானின் கரங்களில் வளைந்து கிடந்தாள் பூமி பிராட்டி. எம்பெருமான் திருவடிக்கு தலை கொடுத்திருந்த ஆதிசேஷனும் அவன் அருகில் இருந்த நாகக்கன்னிகையும் தங்களுக்கு கிடைத்த திருவடி சாயுஜ்யத்தில் மெய்மறந்திருந்தார்கள். ஆதிவராகன் அருள் தோற்றத்தின் விளைவாக மெய்மறந்து இருந்தது ஆதிசேஷன் மட்டுமல்ல, அந்த கோயிலுக்குள் ஆதிவராகன் முன்பு ராஜ தோரணையுடன் நின்றிருந்த அந்த மனிதனும் மெய்மறந்திருந்தான். மார்பில் இரு கைகளையும் கட்டிக்கொண்டு கால்கள் இரண்டையும் லேசாக அகற்றிக்கொண்டு ஆஜானு பாகுவா நின்றிருந்த அம்மனிதனின் தலை நிமிர்ந்திருந்ததால் அவன் எம்பெருமான் உருவத்தை அணு அணுவாக ஆராய்வதை உணர்ந்தான் வாயில் படியில் மூலையிலிருந்த பல்லவ இளவல்.
நிமிர்ந்த அந்த மனிதனின் தலையில் சுருண்ட பின்புற குழல்கள் அவன் கழுத்தை மறைத்து தோள்களை தொட்டு கொண்டிருந்தாலும் வீரம் மிக்கதாக தோன்றியது ராஜசிம்மனுக்கு. அளவோடு சிறுத்த இருப்பும் இடுப்பும் அதற்கு மேலும் கீழும் உறுதியுடன் இருந்த உடற்கூறுகளும் இடைவிடாத யோக பயிற்சிக்கு சான்று கூறின. கால்கள் ஏதோ இரும்பால் செய்யப்பட்டதை போல் இருந்த தோரணை அவன் திடத்தை சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபித்தது. அவன் தன்னைப் போலவே அதிக சதைப்பிடிப்பு இல்லாதிருந்தாலும் பலத்தில் தனக்கு எந்த விதத்திலும் குறைந்தவன் அல்ல என்பதை ராஜசிம்மன் உணர்ந்து கொண்டான். இத்தனையிலும் அந்த மனிதன் தன்னைப் போல் வாலிபன் அல்ல என்பதும் நடுத்தர வயதை எட்டியவன் என்பதும் தலையின் பரிணாமத்திலிருந்தும் லேசாக புலப்பட்ட கன்னத்தின் முதிர்ச்சியிலிருந்தும் புரிந்தது பல்லவ இளவலுக்கு. இப்படி அவன் அந்த மனிதனை அணு அணுவாக எடை போட்டுக் கொண்டிருந்த சமயத்தில் அந்த மனிதன் லேசாக திரும்பி உட்பாறையின் வலது பக்கத்தில் இருந்த மூன்று சிற்பங்களையும் கவனித்தான். அவன் அப்படி அரைவாசி திரும்பியதால் அவன் முகம் தூங்கா விளக்கில் நன்றாக தெரிந்தது. நன்றாக தீட்டப்பட்ட ஈட்டிகளின் முனைகளை விட பிரகாசித்த கண்கள் அந்த சிற்பங்களை வியப்புடனும் ஓரளவு சீற்றத்துடனும் நோக்கின. கூரிய அவன் நாசியும் விசாலமான நெற்றியும் அவனுக்கு அளித்திருந்த ராஜ தோரணையை கடுமையுடன் இருந்த உதடுகளும் உறுதிப்படுத்தின. எதிரே தெரிந்த மூன்று சிற்பங்களை நோக்கிய போது அந்த இதழ்களில் வெறுப்பு கலந்த பயங்கர புன்முறுவல் ஒன்றும் தவழ்ந்தது. சிற்பங்களை அமைத்திருந்த லாவகத்தால் சிற்பங்கள் அந்த மனிதனை நோக்குகின்றனவா அல்லது அந்த மனிதன் சிற்பங்களை நோக்குகின்றானா என்பது புரியவில்லை. மலைப்பாறையில் குடையப்பட்டிருந்த மூன்று சிற்பங்களில் ஆண் சிற்பம் மகேந்திர பல்லவன் என்பதையும் அந்த மனிதன் உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை அவன் விட்ட பெருமூச்சு நிரூபித்தது. தலையில் கவிழ்க்கப்பட்ட கிரீடத்துடனும் அக்கம்பக்க தோள்களை சடைபோல் தொட்ட முடியுடனும் எதிரே குச்சி போல் இடுப்பிலிருந்து இறங்கிய ஆடையின் பட்டை கச்சத்துடனும் காணப்பட்ட மகேந்திர பல்லவனின் முகத்தில் தெரிந்த கம்பீரம் அந்த மனிதனை வியக்க வைத்ததா அல்லது கொதிக்க வைத்ததா என்பது அவன் முக பாவனையிலிருந்து புரியவில்லை. பாறையின் ஒரு பகுதியாக கம்பீரத்தின் அடையாளமாக மகிஷி ஒருத்தியின் கையை பிடித்து கொண்டு நின்றிருந்த மகேந்திர பல்லவனின் இடையில் சற்று பின்புறமாக இருந்த கத்தியையும் அந்த மனிதன் கவனிக்க தவறவில்லை. கத்தியை கவனித்த அந்த மனிதன் கண்கள் கோபத்தால் ஜொலித்தன. அவன் கையொன்று அவனது இடை கச்சையில் நீண்டு தொங்கிக் கொண்டிருந்த கத்தியின் முகப்பை தடவியது. மகேந்திர பல்லவன் பாறையிலிருந்து சிறிது நகர்ந்தாலும் வாளை உருவ அந்த மனிதன் தயாரா இருந்ததாக தோன்றியது வாயிலின் மூலையில் இருந்த பல்லவ இளவலுக்கு. மகேந்திர பல்லவன் மகிஷிகள் இருவரும் மகுடமணிந்து அழகின் அடையாளமாக திகழ்ந்தனர். ஒருவரின் ஒடிந்த இடைகளும் உருட்டிவிட்ட விடப்பட்ட மார்புகளும் காலில் துலங்கிய சிலம்புகளும் அவர்கள் இருவரையும் இரட்டை பிறப்புகளைப் போல் காட்டின. அந்த காலத்து சிற்பங்கள் பலவற்றைப் போல் அந்த மகிஷிகள் இருவரில் ஒருத்தியே ஆடை அணிந்திருந்தாள். அவள் இரு சிற்பங்களை அந்த இரு சிற்பங்களை நீண்ட நேரம் பார்க்கவில்லை அந்த மனிதன். அந்த குகையில் நின்றிருந்த அவன் இடப்புற பாறை சுவரில் செதுக்கப்பட்டிருந்த சிம்ம விஷ்ணுவின் சிலையையோ கஜலட்சுமியின் சிலையையோ திரும்பிக் கூட பார்க்கவில்லை. ஆதிவராகப் பெருமாளை வணங்கிய பிறகு மீண்டும் மீண்டும் பல்லவ சக்கரவர்த்தியையும் மகிஷிகள் இருவரையுமே கவனித்தான். அந்த சமயத்தில் ராஜசிம்மனின் கையில் இருந்த கத்தியொன்று வாயிலின் மூலையில் லேசாக உராயவே மெல்ல திரும்பினான் அவன் வாயிலை நோக்கி. அப்படி திரும்பிய போது விளக்குக்கு முன்னிலிருந்து அவன் அகன்று விடவே விளக்கு வெளிச்சம் ராஜசிம்ம பல்லவன் மீது நன்றாக விழுந்தது. தலையில் முண்டாசுடனும் இடுப்பில் வரிந்து கட்டப்பட்ட வேஷ்டியுடனும் காதில் வளைந்த குண்டலத்துடனும் பரதவர் கோலத்துடன் இரு கைகளிலும் இரு வாட்களை பிடித்து கொண்டிருந்த ராஜசிம்ம பல்லவனை அந்த மனிதன் கண்கள் ஒருமுறை அளவெடுத்தன. அந்த கண்கள் அந்த கண்களில் அச்சம் லவலேசமும் இல்லாததையும் ஏதோ வினோதமான சிற்பத்தை பார்க்கும் தோரணையில் அவை தன் மீது பதிந்ததையும் கண்ட பல்லவ இளவல் அந்த மனிதன் யாராயிருந்தாலும் சுயவலுவில் அபாரமான நம்பிக்கை உள்ளவன் என்பதை உணர்ந்து கொண்டான். தன் கைகளில் இருந்த இரு வாள்களை கூட அவன் ஒரு பொருட்டாக மதிக்காததையும் அவன் பார்வை தன்னையும் தாண்டி சற்று எட்ட இருந்த சீனன் மீதும் மைவிழி மீதும் நிலைத்ததையும் கூட பார்த்த ராஜசிம்மன் அவனை ஏதும் கேட்காமலே நின்றான் சில வினாடிகள். அந்த மனிதனே முதன் முதலில் மௌனத்தை கலைத்து, யார் நீ?
என்று வினவினான் மெல்ல. கடல் மல்லை பரதவன் என்றான் பல்லவ இளவல். அந்த மனிதனின் இதழ்களில் புன்முறுவல் அரும்பியது. அந்த சீனன் யார்? அந்த பெண் யார் என்று அடுத்த கேள்விகள் தொடர்ந்தன சர்வசாதாரணமாக. சீனன் எனது நண்பன் என்று விடையிறுத்த பல்லவ இளவல் மைவிழியை எப்படி அறிமுகப்படுத்துவது என்பதை அறியாமல் சற்று திணறினான். அந்த திணறலை சூட்சும புத்திசாலியான அந்த மனிதன் கவனித்திருக்க வேண்டும். புரிகிறது என்று மட்டும் சொன்னான் புன்முறுவலின் ஓடே. ராசசிம்ம பல்லவனின் கண்களும் சிறிது வியப்பை காட்டின. என்ன புரிகிறது உங்களுக்கு? அந்த பெண் யார் என்பதை சொல்வதில் உனக்கு சங்கடம் இருப்பது புரிகிறது என்றான் மனிதன் லேசாக புன்னகையுடன். அந்த மனிதனின் சொற்களையும் சிரிப்பையும் பின்னால் இருந்த சீனன் கவனித்ததால் அவர்கள் இருவரும் இருந்த இடத்தை நோக்கி வரவும் தொடங்கினான். அவன் காலோசையை கேட்ட ராஜசிம்மன் தன் வாள் கரமொன்றால் சைகை செய்து பின்னாலேயே அவனை தங்கும்படி உத்தரவிட்டான். பிறகு எதிரில் இருந்த அரச தோரணையுடன் நின்றிருந்தவனை நோக்கி, அந்த பெண்ணை பற்றி சொல்வதில் எனக்கு சங்கடம் ஏதும் இல்லை என்றான். அந்த மனிதனின் உதடுகளில் இருந்த புன்முறுவல் சிறிதும் மறைவில்லை. அப்படியானால் உங்கள் உறவு ஊரறிந்த உறவாயிருக்க வேண்டும் என்றான். அப்படியொன்றும் இல்லை. சற்று நிதானமாக நிதானத்தை கைவிட்டு கூறினான் ராஜசிம்மன். அப்படி இல்லாதிருந்தால் நீ முன்பு காட்டிய சங்கடத்திற்கு நியாயம் இருக்கிறது என்றான் அந்த மனிதன் நகைக்கவும் செய்தான். பேச்சில் வல்லவன் என்று குருநாதனான மகாகவி தண்டியே ஒப்புக்கொண்ட பல்லவ இளவல் தர்ம சங்கடமான நிலையில் பேச்சிழந்து கிடந்தான் அந்த வேளையில். ஆகவே அவன் பேச்சை மாற்றும் உத்தேசத்துடன், தங்களை பார்த்தால் அரச குலத்தவராக தெரிகிறது என்று ஏதோ சொல்லத் துவங்கினான். அந்த மனிதன் அவன் சொல்வதை ஒப்புக்கொள்வதற்கு அறிகுறியாக லேசாக அசைத்தான் ஒருமுறை தலை. அரச குலத்தவர் தன்னந்தனியாக இந்த இரவில் காடு சூழ்ந்துள்ள இந்த குகைக்கு எதற்காக வர வேண்டும் என்று வினவிய ராஜசிம்மன், ஓ, ஆதிவராக பெருமாளை தரிசிக்க வந்திருக்க வேண்டும் என்றான் ஏளனமாக. அந்த மனிதன் ராஜசிம்மனை ஒருமுறை கூர்ந்து கவனித்து, ஆம், அதுவும் ஒரு காரணம் என்றான். அதுதான் காரணமாய் இருக்க வேண்டும் என்றான் ராஜசிம்மன். ஏன் அப்படி? அந்த மனிதன் கேள்வி சட்டென விழுந்தது. போரில் வெற்றியடைய விரும்புபவர்கள் இந்த பெருமானை தரிசித்துச் செல்வது வழக்கம். அதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? உங்களை பார்த்தால் சாளுக்கியர் போல் தெரிகிறது. ஆம், ஆகவே பல்லவ சாம்ராஜ்யத்தை வெல்ல ஆதிவராகன் அருளை பெற வந்திருக்கலாம். அதை கேட்ட மனிதன், சாம்ராஜ்யத்தை வெல்லும் அத்தனை பலன் இந்த கோயில் கிடைக்கிறதா என்று. கிடைக்கிறது என்றான் பல்லவ இளவல். அத்தாட்சி இருக்கிறதா அதற்கு என்று வினவினான் அந்த மனிதன். இருக்கிறது. என்ன அத்தாட்சி? நீங்கள் சற்று முன்பு கூர்ந்து நோக்கிய சிற்பம் யாருடையது தெரியுமா? தெரியும், மகேந்திர பல்லவனுடையது. அவர் திருக்குமாரர் narasimha பல்லவர். வாசகத்தை முடிக்கவில்லை பல்லவ இளவல். எதிரே இருந்த மனிதனின் முகத்தில் அறுவதை அதுவரை காணாத கொடுமை தென்பட்டதால் சொல் மேலே கடுமையுடன் உதித்தது அந்த மனிதனின் வாயிலிருந்து உத்தரவு. narasimha பல்லவர் வாதாபி மீது படையெடுத்து முன்பு ஆதிவராகனை தரிசித்து விட்டு சென்றதாக பல்லவர் வம்ச வரலாறு கூறுகிறது என்றான் ராஜசிம்மன். அதை கேட்டதும் அந்த மனிதன் ஒருமுறை ஆதிவராக பெருமாளை நோக்கினான். பிறகு ராஜசிம்மனை நோக்கி திரும்பி, நமது குற்றங்களை ஆண்டவன் மீது சுமத்துவது தவறு என்று கூறினான். ஆண்டவன் கருணை வள்ளல். narasimha பல்லவன் வாதாபியில் விளைவித்த அழிவை ஒரு நாளும் அனுமதித்திருக்க மாட்டான் என்று திட்டமாக கூறினான். இதை கூறிய அந்த மனிதனின் குரலும் கடவுள் நம்பிக்கை பலமாக ஒலித்தது. அதுவரை குரலில் இருந்த கடுமையும் ஓரளவு மறைந்தது. அந்த சொற்களையும் narasimha பல்லவன் பெயரையும் கேட்டதும் அவனுக்கு ஏற்பட்ட ஆத்திரத்தையும் கவனித்த ராஜசிம்ம பல்லவன் இதயத்தில் ஏதோ பெரிய சந்தேகம் உதயமாகவே கேட்டான், தாங்கள் யார் என்று தெரியவில்லையே. அந்த மனிதன் சொன்ன பதில் ராஜசிம்மனை மட்டுமல்ல, பின்னாலிருந்த மைவிழியையும் கூட பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. vikramadithyan என்று சாதாரணமாக அந்த மனிதனின் உதடுகளிலிருந்து உதிர்த்த பதில் அவர்களுக்கு அத்தனை அதிர்ச்சியை அளித்ததென்றால், அவன் மேலே தொடர்ந்த சொற்கள் பல பிரம்மாஸ்திரங்களை ராஜசிம்மன் மீது இறங்கின. சொல்லும் செயலும் அன்று அற்று நின்றான் பல்லவ இளவல்.